மனசா சாப்பாடுலாம் பிள்ளைங்களுக்கு எடுத்துக்கிட்டியா? நான் எடுத்துக்கிட்டேன்க்கா, போய் ஒரு எட்டு கொடுத்துட்டு வந்துடுறேன். ஆ சரிடி, போயிட்டு வா, பிள்ளைங்க பசியோட இருக்கும், போயிட்டு வா. இன்னும் ஒரு ஒன்றரை மணி நேரம் வேலை தான் இருக்கும், அதையும் சேர்த்து முடிச்சுட்டு அப்புறமா வீட்டுக்கு போய் எல்லா வேலையும் பார்த்துக்கலாம். ஆ சரிக்கா. அக்கா அக்கா உள்ள ஒரு நூறு முறுக்கு இருக்கும்க்கா. அப்படியா, நல்லதா போச்சு. அப்ப இன்னும் ஒரு நேரத்துல இன்னும் ஒரு நூறு முறுக்கு மட்டும் சுட்டுக்குவோம், ஆளுக்கு ஐம்பதா பிரிச்சு எடுத்துக்கலாம். அக்கா எனக்கு ஐம்பதுலாம் தேவைப்படாது, ஒரு முப்பது இருந்தா போதும். நானும் அவரும் மட்டும்தானே, மிச்சம் முறுக்க நீங்க எடுத்துக்கோங்க, இங்க தானே பிள்ளைங்க அதிகம். சரிடி சரிடி. மனசா உனக்கு போதுமா? வீட்டுல பிள்ளைகளா இருக்கு, ஐம்பது முறுக்கு போதுமா சொல்லு. இல்லைன்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் மாவு போட்டு சேர்த்து ஆளுக்கு கொஞ்சமா பிரிச்சுக்குவோம். இல்லக்கா போதும், வேணும்னா தீபாவளி முடியட்டும், பிறகு பொறுமையா செஞ்சுக்கலாம். அதுவும் நல்லதுதான். அப்ப வரட்டா? ஆ சரி வாடி, சீக்கிரம் கொடுத்துட்டு வந்துரு. ஏன்னா பொழுது இருட்டிருச்சுன்னா மழை வர மாதிரி இருக்கு. தீபாவளி அப்ப மழை வந்து எல்லார வேலையும் கெடுக்கும். இன்னைக்கும் அப்படிதானே இருக்கு. சீக்கிரம் வந்துருமா? அக்கா போனோமா கொடுத்தோமா வந்தோமான்னு இருக்கேன்க்கா. வேற என்ன வேலை இருக்கு எனக்கு? பிள்ளைகளாம் வீட்டில் இருக்குங்கல்ல, அதான் சோத்தை கட்டி எடுத்துட்டு போறேன். நானே வீட்டில் உழ வச்சுக்கிறேன்னா நீ கேட்க மாட்டேங்கிற, கட்டிட்டு போ கட்டிட்டு போங்கிற. ஏண்டி இங்கேயும் வேலையை பார்த்துட்டு அங்கேயும் போய் செய்வீங்களா? ஆளுக்கு ஒரு வேலையை செஞ்ச வாசி இன்னைக்கு வேலை முடிஞ்சுல்ல, போ போய் கொடுத்துட்டு வா. சரிக்கா நான் போயிட்டு வந்துடுறேன். ஏண்டி நீயும் வேணா காலையில் தம்பி கொஞ்சம் சோத்தை எடுத்துட்டு போவேன். உங்க கொழுந்தன் இன்னைக்கு வீட்டுக்கு வரலையாங்க்கா, வேலை கொஞ்சம் அதிகமா இருக்கா, அதனால அங்கேயே சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டாரு. நான் ஒத்தாரு தானே, இங்கேயே ஒரு தட்டில் போட்டு கொடுங்க சாப்பிட்டுக்கிறேன். சரிடி சரிடி, அப்படியே செய்வோம். ஏங்கா மனசா முகத்துல இப்போதான் கொஞ்சமாவது சந்தோஷமா இருக்கு. பாவம் தீபாவளி நேரத்துல என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம இருந்தா. நீங்க எப்படி இந்த வியாபாரத்தை ஆரம்பிச்சாலும் கையில நாலு காசு தங்குது. எப்படி சந்தோஷமா போறா பாருங்க. நேத்தே பிள்ளைகளுக்கு வெடியெல்லாம் வாங்கி கொடுத்துட்டாங்களாம். ஆமாண்டி, அந்த சேகர் பையன் சரியா இருந்தா இவளுக்கே எம்பிட்டு கஷ்டம். அவன் குடிச்சிட்டு குடிச்சிட்டு வெட்டியா சுத்த போய் இவ வாழ்க்கை தான் சீரழியுது. என்னத்த சொல்ல, இனிமேலாவது நல்லா இருந்தா சரிதான். அப்படி சொல்லுங்கக்கா. இந்த ஆம்பளைங்கெல்லாம் சரியா இருந்தா பொம்பளைங்க ஏன் கஷ்டப்பட போறாங்க? சரி இந்த அதிர்ச தட்டை கொடுங்க, நான் கொண்டு போய் உள்ள வைக்கேன். இல்லடி இல்ல இரு, நீங்க உட்காரு, நான் போய் தட்டை வச்சுட்டு உனக்கு சோத்தை போட்டு எடுத்துட்டு வரேன். சரிக்கா.
தாரா, வா போய் பட்டாசு வெடிக்கலாம். ஆ சரி வா.
என்ன பிள்ளைகளா ரெண்டு பேரும் இங்கதான் இருக்கீங்களா? என்ன வெடியெல்லாம் வாங்கியாச்சு போல? ஆமாப்பா, அம்மா தான் வாங்கி கொடுத்தாங்க. ம் நான் கேட்டா காசு இல்ல காசு இல்லைன்னு உங்க ஆத்தாக்காரி, நீங்க கேட்டானே எப்படி அள்ளி அள்ளி சீரா பாரு.
எங்க அம்மா கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு வாங்கி கொடுத்தது.
ஏய் என்னடா முறைக்கிற? நாங்க மட்டும் என்ன கஷ்டப்படாமையா இருக்கோம்? உங்க ஆத்தாக்காரி கையில நல்லா காசு பணம் புழக்கத்தோட இருக்கா. அதான் சரி சரி, உள்ள போய் அப்பனுக்கு சோத்தை போட்டு எடுத்துட்டு வாங்க. அப்பா உள்ள சோறெல்லாம் இல்ல. சோறு இல்லையா? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கா இவ? வீட்டுல சோத்தை வடிக்காம ஊர் சுத்த போயிட்டாலோ? இம்முட்டு நேரமா சோத்தை வடிக்காம இவளுக்கு என்ன வேலை கிடக்கு? எப்பா அம்மா வேலையெல்லாம் பாத்துட்டு தானே வரணும், நாங்களும் இன்னும் சாப்பிடல. அட பாவமே, என் பிள்ளைகளை பட்னியா போட்டுட்டு கிடக்கா இவ. அழுத, என் பிள்ளைகளை பட்னி போட்டுட்டு எங்க ஊர் சுத்திட்டு இருக்கா? வரட்டும், இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாக்குறேன்.
எங்க அம்மா ஒண்ணும் ஊர் சுத்தல, போய் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க.
ஆமா, பெரிய சம்பாத்தியம். நாலு கம்பி மத்தாப்பா வாங்கி கொடுத்துட்டா இப்ப பெரிய ஆள் ஆகி போடுவாளா? நான் தாண்டா இந்த வீட்டுக்கு எல்லாம் தெரிஞ்சுக்க. இன்னைக்கு வரட்டும் அவ. சோறு கூட ஆக்காம எங்க சுத்திட்டு கிடக்கா?
நாளைக்கு ஒரு வேலையே இல்ல.
என்ன வாங்க போய் பட்டாசு வெடிக்கலாம்.
நீ போ தாரா, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன்.
ஆ சரி, நான் கம்பி மத்தாப்பு கொளுத்திக்கிட்டு இருக்கேன், நீ வா, நம்ம ஆட்டோ பம் வைக்கலாம்.
ம்.
வரட்டும் அவ. இன்னைக்கு இருக்கு அவளுக்கு. வீட்டுல சோறு கூட சமைக்காம இவளுக்கு எங்க ஊர் சுத்த வேண்டி கிடக்கு. இந்த ஆள் வேற இங்கே உட்காந்துருக்காரா?
ம்.
அடி நில்லடி. என்ன என்னை பார்த்ததும் சத்தம் இல்லாம பயந்து உள்ள போறியாக்கும்? என்னது சத்தம் இல்லாம உன்னை பார்த்து பயந்து உள்ள போறாங்களா? மூஞ்செல்லாம் முழிக்கணுமான்ட்டு உள்ள போறேன். தள்ளங்கிட்டு. அடி நில்லடி. எம்பிட்டு தைரியம் இருக்கு இவளுக்கு. கூப்பிட கூப்பிட நிக்காம போற. நாலு காசு சம்பாதிக்கிறங்கிற திமிரு இன்னைக்கு அடக்குறண்டி உன் திமிரு.
வெடி வெடிக்கலாம் நல்ல மூட்ல இருந்தோம். இந்த ஆளு வந்து மூடையே ஸ்பாயில் பண்ணிட்டாரு. ச்சே, இந்த ஆள் வரலன்னு யார் அழுதா?
ஐயா சதீஷ்,
என்ன வாமா?
எப்ப தங்கச்சி எங்க?
அவ வெடி வெடிக்கிறேன்னு இப்பதான் போனா.
இந்தையா அம்மா சுட சுட சோறு குழம்பு எல்லாம் வச்சு எடுத்துட்டு வந்திருக்கேன். நீயா தங்கச்சி உட்காந்து சாப்பிட்றீங்களா?
எம்மா நீ சாப்பிட்டியாம்மா?
என் புள்ளனா என் புள்ளதான். எப்படி அம்மா மேல பாசமா இருக்க பத்தியா? நானும் சாப்பிடலையா? வா எல்லாம் சேர்ந்து உட்காந்து ஒரு வாய் சாப்பிட்டுருவோம்.
அந்த தங்கச்சியை கூட்டிட்டு வரேம்மா. அட தாரா, இங்க வா. தாரா.
என்ன என்ன? ஏய் நான் தானே கூப்பிட சொன்னேன். எம்பிட்டு நேரம் பசியோட இருப்பீங்க, போய் கையை காலை அலம்பிட்டு வாங்க, உட்காந்து சாப்பிடுவோம். அடி என்னடி, நான் ஒருத்தன் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு வரவ? உங்களுக்கு என்ன இப்ப வேணும்? ஏண்டி வீட்டுக்கு பசியோட வந்தா சோறு கூட போடாம சமைக்க கூட வைக்காம எங்கடி போன? வா அதான் உன் பிரச்சனையா? இந்தாங்க சோத்தை ஆக்கி எடுத்துட்டு வந்தாச்சு. நாங்களும் சாப்பிட தான் போனோம். வேணா பக்கத்துல இருந்து உட்காந்து ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போங்க. சோறு ஆக்காம இம்புட்டு நேரம் கழிச்சு வர, அம்புட்டு நேரம் பிள்ளைங்க என்ன பசியோட இருக்குமா? பிள்ளைங்களுக்கு சோத்தாக்கி போட முடியல, நீ எல்லாம் ஒரு அம்மா. எனக்கெல்லாம் கொஞ்சமாவது பிள்ளைங்க மேல அக்கறை இருக்கா? யோ அக்கறை பத்தியெல்லாம் விளக்கமா இருக்கட்டும், நீ பேசாத சொல்லிட்டேன். பெத்த பிள்ளைங்க மேல அக்கறை இருந்தா நீ இப்படி ஊர் சுத்திட்டு குடிச்சிட்டு தெரிவியா? நாலு காசு சம்பாரிச்சு பிள்ளைகளுக்கு நல்ல சோறு போடுவோன்னு கிடையாது. தீபாவளி பொங்கல்னு நாலு கிழமையில கூட ஒரு நல்ல துணிமணி கிடையாது, பட்டாசு கிடையாது, எதுவும் செய்யாம இன்னைக்கு பிள்ளைங்க மேல ஏதோ பெருசா அக்கறை இருக்க மாதிரி பீத்திக்கிட்டு வர. மரியாதை ஓடி போயிட்டு சொல்லிட்டேன். இல்ல நான் மனுஷியா இருக்க மாட்டேன். ஓ நான் நாலு காசு சம்பாதிக்கலன்னா நீ என்ன மதிக்க மாட்டேன், வீட்டுல சோறு ஆக்க மாட்டேன், என் பிள்ளைகளை பட்டினி போடுவேன், அப்படிதானே?
இங்க பாருங்க, எங்க அம்மா எங்களுக்கு சமைச்சு வைப்பாங்க, சமைக்காம போவாங்க. அத கேட்க நீங்க யாரு?
என்னடி பிள்ளைய பேச விட்டு வேடிக்கை பாக்குறியா? பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க கிடையாது, அது அது வளர்ந்துகிட்டு இருக்கு. நீங்க அடிக்கிற கூத்தெல்லாம் எல்லாருக்கும் தெரியுது. நாங்களாம் ஒன்றும் சொல்லி கொடுக்கணும்னு கிடையாது. எல்லாம் தெரியுமுடி, நீ தான் எல்லாத்துக்கும் தூபம் போட்டு விட்டுட்டு இருக்க.
ஏன் உனக்கு பூ கட்டி சம்பாதிக்கிறது பத்தலையோ? மேற்கொண்டு மேற்கொண்டு ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்க. பொழுதனைக்கு வீட்டிலே இருக்கிறது இல்ல, அடுத்த வீட்டில் போய் உட்காந்துக்கிட்டு இருக்க. யோ, முறுக்கு அதிரசம்னு தீபாவளி நேரத்தில் கான்ட்ராக்ட் எடுத்து செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். நாலு காசு கையில் நின்னானா பிள்ளைகளுக்கு நல்ல துணிமணி சாப்பாடெல்லாம் வாங்கி தர முடியும். உன்ன மாதிரி எனக்கு என்னன்னு தெரிய சொல்றியாக்கோ? எனக்கு உன்ன மாதிரி குடும்பத்து மேல அக்கறை இல்லாம கிடையாது. ம், உன்ன மாதிரி குடிச்சிட்டு விழுந்து கிடந்தா எல்லாம் சரியா போயிடுமா? என்னடி சொன்ன?
எங்க அம்மா மேல கை வச்சீங்க அம்புட்டு தான் சொல்லிட்டேன்.
என்னடி பையனுக்கு சொல்லி கொடுத்து அடிக்க வைக்கிறியோ?
சொல்லிக்கிட்டே இருக்கேன். எங்க அம்மா இப்படி பேசுற வேலை வேணாம்னு சொல்லிட்டேன். அப்புறம் நடக்கிறதே வேற.
டேய் விடுடா, அந்த ஆளை கையை கீய முடிச்சு நம்ம தான் அதுக்கு வைத்திய செலவு பார்க்கணும். விட்டு தொலை அந்த ஆளை. ஊர் உலகத்துல எங்கேயாவது இந்த அநியாயம் நடக்குமா? ஆத்தா காரி சொல்லித்தர மகங்காரன் பெத்த அப்படியே கையை வாங்கிட்டு வாரான். கையெலும்பு முறிச்சு விட்டுட்டானே. எல்லாம் இவன் வளர்ப்பு சரியில்லை. பாரியா, இன்னும் ஏதாவது பேசி மேலும் வாங்கி கட்டிக்காத சொல்லிட்டேன். மரியாதை இடத்த காலி பண்ணு. பசிச்சுச்சுன்னா சோறு இருக்கு போட்டு தின்னு. முறுக்கு அதிரசம் சுட்டு வச்சிருக்கேன், அதோட நிறுத்திக்கணும். நான் அதை விட்டுட்டு அங்கே போகக்கூடாது இங்கே போகக்கூடாதுன்னு ஏதாவது என்னை பற்றி தப்பா பேசிக்கிட்டு தெரிஞ்ச அம்பிட்டு தான் சொல்லிட்டேன்.
எங்க அம்மாவை இன்னொரு வார்த்தை தப்பா பேசுனேன் அம்புட்டு தான்.
சதீஷ் விடுடா, இந்த ஆளெல்லாம் திருந்த மாட்டான்.
அம்மா வாமா, நம்ம உள்ள போய் சாப்பிடுவோம். இந்த ஆள் மூஞ்சிலே முழிக்க கூடாது.
தாரா வா, போங்கடி போங்க. நான் வடத்த கண்ணு ஏன் மாறலையே முட்டுதாக்கும். இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுறேன். நாலு காசு கையில பார்த்தவொடனே ஆட்டம். என் மவனை விட்டு என்னையே அடிக்க வர்றியா? உன் துமுற அடக்குறேன்டி. காசு கையில இருந்தா தானே இந்த ஆட்டம். உன் பிள்ளைகளும் உன் பேச்சை கேட்குதுங்க. உன் கையில ஒத்த காசு இல்லாம பண்ணி விடுறேன். எப்பா நாலுங்கிழமை அதுவும் அப்படி முதுகெலும்பு உடச்சு விட்டுட்டானுங்களே. நண்பனுக்கு போனை போட்டு வர சொல்லி ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போனோம். இல்ல நம்ம நிலைமை அதோ கதிதான். ம், வீடு வாசல்லாம் ஒட்டடையா எப்படி இருக்கு? நாலுங்கிழமை சுத்தம் பண்ணுவோன்னு இருக்கா? பொழுதனைக்கு முறுக்கு அதிர்சம்னே உட்காந்துட்டு இருந்தா இந்த வேலையெல்லாம் யார் பாக்குறது? அடியே மல்லிகா, மல்லிகா, என்ன பண்ணிட்டு இருக்கவ? பொழுதனைக்கும் முறுக்கு சொல்றேன் அதிர்சம் சொல்றேனே சொல்லிக்கிட்டு கிடந்தா வீட்டுல நாலுங்கிழமை இருக்கு, வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணணுங்கிற நினப்பு இருக்கா உனக்கு?
எத்த இன்னையோட முடியுது வேலையெல்லாம். மதியத்துக்கு மேல ஃப்ரீ தான், வீட்டு வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடுவேன்.
ஆமாப்போ, இப்படிதான் ஒரு வாரமா சொல்லிக்கிட்டு இருக்கா. இன்னைக்கு நாளைக்குன்னு அவன் தீபாவளி நாலு கிழமைன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணி எம்பிட்டு சுத்தபத்தமா இருக்கானுங்க. ஆனா நீ அப்படியா செய்யற? நாளைக்கு விடிஞ்சா தீபாவளி, இன்னைக்கு காலையில வரைக்கும் அதை செய்யறேன் இதை செய்யறேன் இருந்தா வீட்டு வேலையில யார் பாக்குறது? சோறு எல்லாருக்கும் சேர்த்து சமைச்சு கொடுத்து விடுற. எவன் அப்ப வீட்டு காசு?
எத்த பாவம் தே, எல்லாரும் நமக்காக நம்ம வீட்டில் வந்து வேலை பார்க்குறப்போ ஒருவேளை சோறு போடுறதுல நம்ம ஒன்றும் குறைஞ்சு போயிட மாட்டோம் பார்த்தீங்களா? அதான் சேர்த்து செஞ்சு விட்டேன். அவளுகளும் கூட மாட ஒத்தாசையாக தானே இருக்காங்க.
என்னமோ எல்லாத்துக்கும் பதிலுக்கு பதில் பேச கற்று வச்சிருக்க. என்ன தெரியுதோ இல்லையோ இது தெரியுது. இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள வீடெல்லாம் ஒட்டடை அடிச்சு கழுவி விட்டு சாமி ஜாமான்லாம் விளக்கி வச்சதை சொல்லிட்டேன். காலையில் நேரமே தீபாவளிக்கு சாமி கும்பிடணும். எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு கறியாக்கி தின்னணும். பார்த்துக்க அம்பிட்டு தான் சொல்லுவேன். அங்கங்கே எதுவும் நிற்கக்கூடாது. வீட்டு தரையை தொடச்சா சும்மா பல பல பலன்னு கண்ணாடி மாதிரி திருக்கணும். என் முகம் பார்த்து தெரியணும். அம்பிட்டு தான்.
அஞ்சு நிமிஷம் வந்தாலும் அத்தை ஆட்டோ கணக்க வெடிச்சிட்டுல போறாங்க.
ம் சரி, அவங்க சொல்கிறதும் வாஸ்தவம் தான். நாளங்கிழமை வீட்டில் இருக்க வேலையும் பார்க்கணும் தானே. இதோட வேலையை முடிச்சுட்டு வீட்டு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடணும்.